இலங்கை போலீஸ் மிகவும் கீழ்த்தரமான முறையில் செயல்படுவதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் மேலும் குறிப்பிடுகையில், போலீசாரால் மேற்கொள்ளப்படும் விசாரணை குறித்து போலீசாருக்கு வழங்கிய வாக்குமூலத்தின் விடயங்களை ஊடகங்களுக்கு போலீஸ் திணைக்களம் பகிரங்கப்படுத்தியுள்ளமை இதுவே முதல் முறையாகும். தண்டனை சட்டக்கோவையின் நூற்று பத்து பிரகாரம் ஏதேனும் வாக்குமூலம் குறித்து போலீசாருக்கு வழங்கும் வாக்குமூலத்தின் ரகசியம் பாதுகாக்கப்பட வேண்டும். இலங்கையில் உள்ளது இலங்கை போலீசா அல்லது ஜேவிபியின் போலீசா என்ற சந்தேகம் தோற்றம் பெற்றுள்ளது. இலங்கையில் போலீஸ் கடந்த காலங்களில் இவ்வாறு செயல்பட்டதில்லை. மக்களின் வரிப்பணத்தில் இயங்கும் போலீஸ் சேவையை போலீஸ் மா அதிபர் அரசியல் மயப்படுத்தியுள்ளார். போதைப்பொருள் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்கும் தங்காலை போலீசார் என்னை அழைத்து வாக்குமூலம் பெற வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நபருக்கும் அரசியல்வாதிக்கும் இடையிலான தொடர்பையே வெளிப்படுத்தினேன். ஊடகங்களுக்கு அதனையே வெளியிட்டேன். இலங்கை போலீஸ் மிகவும் கீழ்த்தரமான முறையில் செயல்படுத்தப்படுகிறது. எதிர்க்கட்சிகளுக்கு எதிரான அரசின் அடக்குமுறைகளின் பிரதானியாகவே போலீஸ் மா அதிபர் செயல்படுகிறார். அரசின் முறைகேடான செயல்பாட்டை தொடர்ந்து வெளிப்படுத்துவேன். போலீசாரை கொண்டு எம்மை அச்சுறுத்த முடியாது என விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.